உக்ரைன்ல போர் ரொம்ப உக்கிரமா இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ ரஷ்யா செஞ்ச ஒரு காரியம் இருக்கே, நம்பவே முடியாது. உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை மழையையும் சுமார் ஐநூறு ட்ரோன்களையும் வச்சு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுவரை நடந்த தாக்குதல்கள்ல இதுதான் ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க. இந்த தாக்குதல்ல ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு நம்ம ஹீரோ விமானி மேக்சிம் யூஸ்டிமென்கோ உயிர் தியாகம் செஞ்சிருக்காரு. மூணு வருஷத்துல நடந்த பெரிய வான்வழி தாக்குதல் இது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து தயாரிச்ச நானூற்று எழுபத்தி ஏழு ஷாஹெட் ட்ரோன்கள் எங்களை தாக்கின. அறுபது ஏவுகணைகள் வெவ்வேறு திசைகள்லேருந்து ஏவப்பட்டதால ராத்திரி முழுக்க எச்சரிக்கை அலாரம் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னு வேதனையோட சொல்லி இருக்கிறாரு. இந்த வாரத்துல மட்டும் நூற்று பதினான்கு ஏவுகணைகளும் ஆயிரத்து இருநூற்று எழுபது ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு அவர் மேலும் தெரிவிச்சிருக்கிறாரு. உலக நாடுகள் அமைதிக்காக கெஞ்சினாலும் புடின் போர் செஞ்சுதான் தீருவேன்னு முடிவு பண்ணிட்டாரு. இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமைதி திரும்ப வாய்ப்பு இருக்கா இல்லையா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.